தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமேன். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று உறுதிமொழி பொழிகிற அன்பு தெய்வமே, இந்த பொது காலத்தின் பதினைந்தாவது வியாழன் உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் தேடி வருகிறோம். உம்முடைய வல்லமை நிறைந்த பிரசன்னத்தினால் நம்மை நிரப்ப வேண்டும் என்று மன்றாடி வருகிறோம். தெய்வமே, எங்கள் வாழ்விலே பல்வேறு வகையான சுமைகளை நாங்கள் அன்றாடம் சுமந்து வருகிறோம். நமது தனிப்பட்ட வாழ்வின் சுமைகள், கஷ்டங்கள், நாங்கள் எடுத்த பிழையான தீர்மானங்கள், அதனால் வந்த சுமைகள், நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு வகையான அர்ப்பணங்கள், அது தந்திருக்கக்கூடிய கடினமான சுமைகள், நமது குடும்பத்தின் சுமைகள், நமது அயலவர்கள் அன்பானவர்களை வெளிவந்த சுமைகள், எங்களுடைய உறவுகளால் வந்த சுமைகள், எங்களுடைய பணிகளில் வந்த சுமைகள், நமது நாட்டின் சுமைகள், பொருளாதார அரசியல் ரீதியான சமூக ரீதியான சுமைகள் என்று தொடர்ந்து செல்லுகிற இந்த சுமைகள் மத்தியிலே தெய்வமே, இவற்றையெல்லாம் நாங்கள் உமது வழியிலே தாங்கிச் செல்ல உமக்கு அருள் தர வேண்டுகிறோம். நாங்கள் எம்மை முன்னிலைப்படுத்துவதை விட உம்முடைய அன்பின் பிள்ளைகளாக உமக்குரியவர்களாக வாழ்ந்திட உமக்கு அருள் தர உம்மை நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். இன்றைய நாளில் நீர்தாமே எம்மை வழி நடத்தும். எங்களுடைய வாழ்வில் இருக்கிற எல்லா சுமைகளையும் நாங்கள் கடந்து செல்ல உமக்கு அருள் தருவீர் என்று நம்புகிறோம். தெய்வமே, எங்கள் வாழ்வில் என்றுமாக இருந்து நம்மை வழிநடத்தி காத்தருள்வீராக. எங்கள் வாழ்வை நீரை பொறுப்படுத்தி வழிநடத்துவீராக. உம்முடைய வழியிலே நாங்கள் செல்ல நமது சுமைகள் எல்லாம் தளர்த்தப்பட அந்த இனிமையான உம்முடைய வழிகாட்டுதலுக்குள்ளே நாங்கள் இன்றைய நாள் பயணிக்க உமக்கு அருள் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.